அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி எண்பது நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறு ட்ரிபிள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ஏழ்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா சிபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினாறு நானூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது ஜீரோ அறுபத்தி நாலு. இல்லை இதை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தாறு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் நானூற்றி இருபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இரநூத்தி எண்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு நானூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி எழுபத்தேழு நானூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்க தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினஞ்சு இரநூத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி நாலு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.